பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 17/7/2025 வியாழக்கிழமை மாலை சரியாக 6:10. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைய தினத்திலும் பரிசுத்த ஆவியானவர் சற்று நேரத்துக்கு முன்பாக பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை, ஒரு சம்பவத்தை எனக்கு நினைவுபடுத்தி என்னோடு பேசினார். அன்பானவர்களே, அதைத்தான் உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர விரும்புகிறேன். எந்த விதமான வீடியோவும் நான் போடுவதில்லை. ஏன் இஷ்டப்படி நான் போட மாட்டேன், அதில் சந்தேகமே கிடையாது. ஆவியானுடைய ஒரு தூண்டுதல், ஒரு ஏவுதல் இருந்தால் தான் போடுவேன். பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நன்மையான ஆசீர்வாதமான அப்படிப்பட்ட வசனங்கள் தான் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டும் இல்லை, மோசமான, தீமையான, சாபமான எல்லாம் எனக்கும் சொந்தம்தான். சரிங்களா? ஏன்னா அது சொல்லி இருக்கிறபடி, பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்திருக்கிறபடி நான் நடக்காவிட்டால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற தீமைகள், சாபங்கள் அதுவும் எனக்கு தான் சொந்தம். சரிங்களா? ஆகவே நன்மையை மட்டும் நான் எடுத்துக்க மாட்டேன். ரெண்டுமே அதை ரெண்டையுமே நான் அந்த வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி நான் நடக்காவிட்டால், நடந்தால் எனக்கு நன்மை, எனக்கு ஆசீர்வாதம். நடக்காவிட்டால் எனக்கு நன்மை கிடையாது, எனக்கு ஆசீர்வாதம் கிடையாது, எனக்கு தீமை வரும், எனக்கு சாபம் வரும். அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. அது எல்லாமே எனக்கு தான். ஆகவே நான் அதன்படி நன்மையை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஏதுவாக நான் நடந்தால்தான் எனக்கு நடக்கும். ஏன்னா இந்த பரிசுத்த வேதாகமத்தை நான் எனக்கு உயிலாக, டாக்குமெண்டாக நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஆகவே எல்லாமே எனக்குரியது தான். சரிங்களா? அதை நான் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆவியானவர் என்னோடு பேசினதை நான் சொல்றேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு வசனத்தை எனக்கு நினைவுபடுத்தினார். சரிங்களா? அந்த வசனத்தை நான் தேடி கண்டுபிடிச்சேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் இருக்கிறது. சரிங்களா? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் இருக்குது. நான் பிரசங்கமெல்லாம் பண்ணலை, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். வாசித்துட்டு நான் முடிவை சொல்லுகிறேன். 1 ராஜாக்கள் 13வது அதிகாரம். யெரொபெயாம் தூபங்காட்ட பலிபீட தண்டையிலே நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி, அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேல் உள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான். பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது, அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாய் முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படியே பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிற்று. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படிக்கு எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்தான். ராஜாவின் கை முன்னிருந்தபடி சீர்பட்டது. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதுமில்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதுமில்லை, தண்ணீர் குடிப்பதுமில்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான்.
கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவனுக்கு ராஜாவோட சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவர்கள் தகப்பன் அவன் எந்த வழி போனான் என்று அவர்களை கேட்டான். யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி இன்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடியால் அவன் தன் குமாரருடனே கழுதையின் மேல் சேணம் வைத்துக் கொடுங்கள் என்றான். அவர்கள் கழுதையின் மேல் சேணம் வைத்துக் கொடுத்த பின் அவன் அதன் மேல் ஏறி தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, என்னோட வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். அதற்கு அவன், நான் உம்மோட திரும்பவும் உம்மோட உள்ளே போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்திலே உம்மோட நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான். அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோட சொன்னான் என்று அவனிடத்தில் போய் சொன்னான். அப்பொழுது அவன் இவனோட திரும்பி போய் இவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான். அவர்கள் பந்தியில் உட்கார்ந்திருக்கிற போது அவனை திருப்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானதினால் அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கைக்கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேர்வதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அவன் போஜனபானம் பண்ணி முடித்த பின்பு அந்த தீர்க்கதரிசியை திருப்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேணம் வைத்துக் கொடுத்தான். அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. அவன் பிரேதம் வழியிலே கிடந்தது. கழுதை அதன் அண்டையிலே நின்றது. சிங்கமும் பிரேதத்தண்டையிலே நின்றது. அந்த வழியை கடந்து வருகிற மனுஷர் வழியிலே கிடக்கிற பிரேதத்தையும் பிரேதத்தண்டையிலே நிற்கிற சிங்கத்தையும் கண்டு கிழவனான தீர்க்கதரிசி குடியிருந்த பட்டணத்திலே வந்து சொன்னார்கள். அவனை வழியிலிருந்து திரும்ப பண்ணின அந்த தீர்க்கதரிசி அதை கேட்டபோது அவன் கர்த்தருடைய வாக்கை மீறின தேவனுடைய மனுஷன்தான். கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் அவனை ஒரு சிங்கத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அது அவனை முறித்து கொன்று போட்டது என்று சொல்லி தன் குமாரரை நோக்கி, எனக்கு கழுதையின் மேல் சேணம் வைத்துக் கொடுங்கள் என்றான். அவர்கள் சேணம் வைத்துக் கொடுத்தார்கள். அப்பொழுது அவன் போய் வழியிலே கிடக்கிறவன் பிரேதத்தையும் பிரேத தண்டையிலே கழுதையும் சிங்கமும் நிற்கிறதை கண்டான். அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. அப்பொழுது கிழவனான அந்த தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷனின் பிரேதத்தை எடுத்து அதை கழுதையின் மேல் வைத்து அதற்காக துக்கம் கொண்டாடவும் அதை அடக்கம் பண்ணவும் அதை தன் பட்டணத்திற்கு கொண்டு வந்து அவன் பிரேதத்தை தன்னுடைய கல்லறையிலே வைத்தான். அவனுக்காக ஐயோ என் சகோதரனே என்று புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள்.
அவனை அடக்கம் பண்ணின பின்பு அவன் தன் குமாரரை நோக்கி, நான் மரிக்கும்போது தேவனுடைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையில என்னையும் நீங்கள் அடக்கம் பண்ணி அவன் எலும்புகள் அண்டையில் என் எலும்புகளையும் வையுங்கள். அவன் பெத்தேலில் இருக்கிற பலிபீடத்திற்கும் சமாரியாவின் பட்டணங்களில் இருக்கிற மேடைகளாகிய சகல கோவில்களுக்கும் விரோதமாக கூறின கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும் என்றான். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு நினைவுபடுத்தினார். இங்க என்னன்னா, ஒரு தேவனுடைய மனுஷன் வந்து யெரொபெயாம் ராஜாவுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். சரிங்களா? இதெல்லாம் நீங்க வாசித்து பார்த்துக்குங்க, எனக்கு அதை சொல்லதுக்கெல்லாம் ஆண்டவர் அனுமதிக்கல. சரிங்களா? சரிங்களா? அந்த தேவனுடைய மனுஷனை ஆண்டவர் அனுப்பும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய மனுஷன், அதாவது ராஜா யெரொபெயாம் ராஜா அந்த தேவனுடைய மனுஷனை நோக்கி, 7ஆம் வசனம், அப்பொழுது ராஜா யெரொபெயாம் ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, அந்த தீர்க்கதரிசியாகிய தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். 8வது வசனம், தேவனுடைய மனுஷனாகிய அந்த தீர்க்கதரிசி ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்முடைய வருவதும் இல்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை. 9ஆம் வசனம், ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான். சரிங்களா? அந்த தேவனுடைய மனுஷனாகிய அந்த தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, நீ போற இடத்துல அப்பம் புசிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, நீ அங்க தங்கக்கூடாது, நீ போன வழியா திரும்பவும் கூடாது அப்படின்னு ஆண்டவர் அவனுக்கு சொல்லி அனுப்பினார் தேவனுடைய மனுஷனுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? யெரொபெயாம் ராஜா தன் வீட்டுக்கு வரும்படி கூப்பிட்ட போது, சாப்பிடறதுக்கு கூப்பிட்ட போது வர முடியாதுன்னு சொல்லிட்டான். வர முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிடலை, அப்பம் புசிக்கலை, வந்த வழியா திரும்பாம வேற வழியா திரும்பிட்டான். அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த தேவனுடைய மனுஷன் சொன்ன தீர்க்கதரிசனம் சொன்ன வார்த்தையின்படியே அங்க நடந்தது. சரிங்களா? அங்க நடந்தது. வேற வழியா அவன் போயிட்டான். இத இன்னொரு தீர்க்கதரிசி பெத்தேல்ல இருந்தான், கிழவனான ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசிக்கு அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய குமாரர் அவனுக்கு இந்த சம்பவத்தை சொன்னாங்க. அப்போ அவன் எந்த வழியா போனான் அப்படின்னு சொல்லி அந்த கிழவனான தீர்க்கதரிசி அவனுடைய பிள்ளைகள் இடத்துல கேட்டு அவனை பின்தொடர்ந்து போனான். பின்தொடர்ந்து போய் அவன் சொல்றான் பாருங்க, 14ஆம் வசனத்துல, தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, என்னுடைய வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். கிழவனான தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தையின்படி செய்து கொண்டிருக்கிற அந்த தீர்க்கதரிசியை பார்த்து, தேவனுடைய மனுஷனாகிய தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றான், என் வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் அப்படிங்கிறான். 16ஆம் வசனத்துல அந்த தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷனாகிய தீர்க்கதரிசி சொல்றான், அதற்கு நான் உம்மோடே திரும்பவும் உம்மோடே உள்ளே போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்திலே உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பாமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான். அப்படி சொல்றான். ஆனா அந்த கிழவனான தீர்க்கதரிசி என்ன சொல்றான் தெரியுமா? அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசி தான். அதாவது அவன் அப்பம் புசித்து, அதாவது இந்த தேவனுடைய மனுஷனாகிய தீர்க்கதரிசி அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோட சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். அந்த கிழவனான தீர்க்கதரிசி பொய் சொல்றான். நானும் தீர்க்கதரிசி தான், உம்மை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க ஆண்டவர் ஒரு தூதனை கொண்டு என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லி பொய் சொல்றான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்பொழுது அந்த தேவனுடைய மனுஷனாகிய தீர்க்கதரிசி அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டில் அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான். அன்பானவர்களே, அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போதே அந்த கிழவனான தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. அவன் சொல்றான், அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அன்பானவர்களே, இத ஆண்டவர் இன்றைக்கு, சரிங்களா, சரியா ஒரு 5:30 மணிக்கு ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு நினைவுபடுத்தினார். சரிங்களா? அந்த தேவனுடைய மனுஷனுக்கு சொன்னது போல ஆண்டவர் எனக்கு சொல்லியிருந்தார், தெளிவா சொல்லியிருந்தார், திட்டவட்டமா சொல்லியிருந்தார். சரிங்களா? செல்நைட் ராஜ்குமாருடைய திருமணத்துல நீ கலந்து கொள்ளக்கூடாது, நீ அங்க சாப்பிடக்கூடாது, நீ அங்க தண்ணி குடிக்கக்கூடாது, என்கிட்ட தெளிவா திட்டவட்டமா பேசி இருந்தார் அன்பானவர்களே. சரிங்களா? ஆனா நான் வந்து ஒரு சிலருடைய அந்த தவறான வழி நடத்துதல கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து நான் அங்க போனேன். நான் அந்த திருமணத்துல கலந்து கொள்ள போனேன். ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல நான் சாப்பிட்டேன். ஆரல் வாய்மொழியில நான் சாப்பிட்டேன், நான் தண்ணி குடித்தேன். என்ன எனக்கு வந்து அது ரொம்ப என்ன என் மனசை வாதிச்சுக்கிட்டே இருக்குது. அன்பானவர்களே, நான் தைரியமா பேசுறேன். ஆண்டவர் எனக்கு போகாதேன்னு சொன்னாரு, நான் மீறி போனேன். அவருடைய வாக்கை மீறி நான் போனேன். அன்பானவர்களே, நீ தான் அவன் அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. அவனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் உனக்கும் நடக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா?
அவன் யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேர்வதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த கர்த்தருடைய வாக்கை மீறின தேவனுடைய மனுஷன் நீதான். நான் சொன்னதை நீ செய்யலை, ஆகவே இதே மாதிரி உனக்கு சம்பவிக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட பேசினார், என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் மனப்பூர்வமாக நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆண்டவர் எனக்கு அழகா தெளிவாக சொன்னார், திட்டவட்டமாக பேசினார். அந்த கல்யாணத்தில் நீ கலந்து கொள்ளாத, எதுலேயுமே நீ கலந்து கொள்ளாத, அங்கே சாப்பிடாத, நீ தண்ணி குடிக்காத என்கிட்ட பேசினார். ஆனால் நான் ஒரு போதகருடைய வார்த்தையை கேட்டு நான் முட்டாத்தனம் பண்ணிவிட்டேன், முட்டாத்தனம் பண்ணிவிட்டேன். நான் போனதுனால என்ன நடந்தது? என்ன ஆண்டவர் நியமிச்சிருக்காரோ, என்ன ஆண்டவர் தீர்மானித்திருக்காரோ, என்ன பரலோகம் தீர்மானித்திருக்காரோ அதுதான் நடக்கும். அதான் நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் என்னை வாதித்து கொண்டே இருக்கிறது அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமா, ஒருவேளை அந்த தேவனுடைய மனுஷனாகிய தீர்க்கதரிசிக்கு நடந்தது போல எனக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், சரிங்களா? நான் அதையும் எதிர்கொள்ளுவதற்கு நான் ஆயத்தமாக தான் இருக்கேன், ஆயத்தமாக தான் இருக்கேன். அதே நேரத்தில் ஆண்டவர் என்ன நம்பி ஒரு பெரிய ஊழியத்தை தந்திருக்கிறதுனால, ஒரு பெரிய தரிசனத்தை தந்திருக்கிறதுனால, அந்த தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருந்தால், சரிங்களா, தீர்மானித்திருந்தால் அதை அவர் நிறைவேற்றுவதற்காக என் மேல இறக்கம் வைக்கலாம், என் மேல கிருபை வைக்கலாம், சரிங்களா? இதுவும் நடக்கலாம், அதுவும் நடக்கலாம். ஆமா, எதுக்குமே நான் தயாராக தான் இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீதாண்டா அந்த மனுஷன் அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதை நான் உங்களோடு பேசுறேன். ஆனா இனி நான் தீர்மானமா இருக்கேன், உறுதியா இருக்கேன். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வேன். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். கர்த்தர் எனக்கு என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் செய்வேன், அதைத்தான் நான் செய்வேன். அதை மிஞ்சி செய்யவே மாட்டேன், செய்யவே மாட்டேன். ஒரு அனுபவத்தை நான் கற்றுக்கொண்டேன், நான் கற்றுக்கொண்டேன் இந்த திருமணத்தின் மூலமாக. அன்பானவர்களே, நேற்றைய தினத்துல எனக்கு ஒரு அரசாங்கத்திலிருந்து எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கிறது, ஒரு நோட்டீஸ் வந்திருக்கிறது. இனி நான் அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். இனி நான் எதையுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். இது எல்லாமே சஸ்பென்ஸ் தான். ஆமா, வந்திருக்கிறது, சரிங்களா? சில வருஷங்களுக்கு முன்பாக நான் கொடுத்த ஒரு புகார் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக விசாரணைக்கு அரசாங்கம் என்னை கூப்பிட்டிருக்கிறது. சில வருஷங்களுக்கு முன்பாக நான் கொடுத்த ஒரு கோரிக்கை மனு அன்பானவர்களே, அதெல்லாம் குப்பையில் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லை, எல்லாமே அங்கே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். நேற்று அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கான விசாரணை குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட அலுவலகத்திலே நடக்க இருக்கிறது. விசாரணை நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விசாரணைக்கு குறிப்பிட்ட நாளிலே 11 மணிக்கு நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து ஆஜராகும்படி உங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்திருக்கு. எனக்கு நோட்டீஸ் வந்திருக்கு அரசாங்கத்திலிருந்து. இனி நான் எதையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. இனி வரவு செலவு கணக்கில் நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், யாருக்குமே சொல்ல மாட்டேன். ஆமாம், கொடுக்குறவங்க கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுக்குற காணிக்கை நிச்சயமாக பரலோகத்தின் கணக்கில் இருக்கும். 5 பைசா நான் வேஸ்ட்டாக செலவு பண்ண மாட்டேன். எனக்காக நான் செலவு பண்ண மாட்டேன், ஆண்டவர் அனுமதிக்காத பட்சத்தில். அதில் நான் உறுதியாக இருக்கேன். சரிங்களா? எல்லா பணத்தையும் அக்கௌண்ட்டில் தான் நான் சேவ் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? என்ன நீங்கள் தாராளமாக நம்பலாம். என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க உங்கள் காணிக்கையை நீங்கள் கொடுங்க, இல்லாவிட்டால் தர வேண்டாம். எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒன்று, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு இதை கொண்டு பேசியிருக்கிறார். சரிங்களா? நான் ஒவ்வொரு நாளும் மனவேதனைப்படுறேன், அழுறேன். ஆண்டவர் சொன்ன வாக்கை நான் மீறி நான் செஞ்சிட்டேன். ஆனால் இனி ஜென்மத்துக்கும் நான் செய்ய மாட்டேன். யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். கர்த்தர் எனக்கு சொன்னதை மட்டுமே செய்வேன் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.